ஹாய் ஹலோ நண்பா, நான் உங்கள் Freez boys பேசுகிறேன். இப்போ எதை பற்றி பேச வந்திருக்கேன்னா, எங்கள் ஊர் புகழை பற்றி தான் பேச வந்திருக்கேன். அதுக்கு ஒரு உதாரணமாக ஒன்று சொல்லிடுறேன். ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்காக நான் வந்து போயிருந்தேங்க, பக்கத்து ஊருக்கு, எங்கள் ஊர் பக்கத்து ஊருக்கு போயிருந்தேன். அங்கே வந்து ஒரு நேச்சுரலாக எடுப்போன்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாரி அண்ணா ஒரு வயல்வெளி காட்டுங்கண்ணா, அங்கே தான் போய் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் நான் சொல்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, தம்பி உங்கள் ஊர் புதுக்கடையில் இல்லாத வயல்வெளியா எங்கள் ஊரில் இருக்குது? எங்கள் ஊரில் இருக்குது ஒன்றே ஒன்று. ஆனால் நீங்கள் என்னமோ புதுசாக கேட்குறீங்க, எனக்கு புரியலையே, நீ அங்கேயே போய் எடுக்கலாமே, நிறைய இடம் இருக்குது. அது உண்மைதாங்க, அது எனக்கே தெரியல. ஊரில் தான் இருக்கேன், ஆனால் எனக்கே அந்த விவசாயத்தை பற்றி தெரியல. ஆனால் உண்மையாக தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் தான் போய் பார்க்குறேன், செக் பண்ணுறேன், ஏகப்பட்ட வயல்வெளி புதுக்கடையில் நிறைய பேர் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த விவசாயத்தை மதிக்குதா மதிக்கலையான்னு பார்த்தா யாருமே மதிக்கலை. மோஸ்ட்டாக மதிக்கலை, விவசாயத்தை யாரும் மதிக்கலை, அதோட வேல்யூ தெரியல. அது எப்படி சொல்கிறது, சாப்பாடு இல்லாமல் இருந்தால் தான் அந்த கடவுள் எதுக்கு தெரியுமா பசியை கொடுத்தாரு, எதுக்கு தெரியுமா பசியை கொடுத்தாரு? ஒரு நீ ஒரு காரணமாக தான் பசியை கொடுத்துருக்காரு. இவங்களாம் ச இவங்களுக்கெல்லாம் ஒரு வேலை கொடுக்கணும், பாமர மக்களுக்கு ஒரு வேலை கொடுக்கணும், அதனால தான் பசியை கொடுத்தாரு. பாமர மக்கள் விவசாயம் பண்ணி உங்களுக்காக இது பண்ணுறாங்க, உங்களுக்காக விவசாயம் பண்ணி இவ்வளோ அறுவடை பண்ணி கொடுக்குறாங்க. கவர்மெண்ட்டில் எடுக்கும்போது பத்து ரூபா பத்து ரூபா ஒரு மூட்டைக்கு கம்மியாக கம்மியாக கொடுக்குறீங்க, அதிகமாக கொடுக்கல, பத்து ரூபா ஒரு மூட்டைக்கு கம்மியாக கொடுக்குறீங்க. ஆனால் அதில் இருக்க அந்த எப்படி சொல்கிறது, இந்த அவங்கள வச்சு அதாவது கான்ட்ராக்ட் எடுப்பாங்கள்ல, அவங்க வந்து கான்ட்ராக்ட் எடுத்து நெல் மூட்டையை வந்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்புகிறவங்க, அவங்க ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்க. இப்படி இருந்தீங்கன்னா அப்போ அவங்களுக்கு விவசாயம் பண்ணுற மனசு வருமா? அவங்க மேற்கொண்டு மேற்கொண்டு கடனில் தானே முழுகுவாங்க, கடனில் தானே முழுகுவாங்க, கடன் வாங்கி கடன் வாங்கி தானே விவசாயம் பண்ணுவாங்க. அதை நீங்கள் யோசித்து பார்த்தீங்களா? அதை யாருமே நீங்கள் யோசித்து பார்க்கலல்ல. ஆனால் விவசாயிகள் வந்து பால் டயல் குடிக்கிறது அது மாதிரிலாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எப்படி உங்களால் முடியலங்க, அவங்களால முடியுது, அவங்களுக்கு திறமை இருக்குது, அவங்க செய்கிறாங்க, உங்களால் முடியல. ஆனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு நீங்கள் வந்து அவங்கள இது பண்ணணுன்னா, அவங்களுக்கு எதனா உதவி பண்ணணும் இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அவங்கள கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி, உனக்கு நீங்கள் நல்லா பண்ணுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நீங்கள் அந்த லாபத்தில் நீங்கள் என்னமோ உங்கள் வீட்டு பணத்தை எடுத்து போ கொடுக்க போகிறது இல்லை, தெரியுதா? உங்கள் வீட்டு பணத்தை கொடுக்க போகிறதில்ல. நீங்கள் அவங்களுக்கு விவசாயிகளை நம்ம மதித்தா மட்டும்தான் மதித்தா மட்டும்தான் கடைசி வரைக்கும் நீ வாழ முடியும் ஒழுங்காக. இல்லைன்னா லாஸ்ட்டு வரைக்கும் அப்படியே போக வேண்டியது தான். விவசாயிங்க தான் முக்கியம், வேறு யாரும் முக்கியம் கிடையாது. ஃபஸ்ட்டு விவசாயம் இல்லைன்னா ரேஷன் கடை கிடையாது, கவர்மெண்ட்டு கிடையாது, உனக்கு ஓட்டும் கிடையாது, எதுவும் கிடையாது. நீ விவசாயம் முக்கியம். விவசாயிகள் மட்டும்தான் இந்த உலகுக்கு ஃபஸ்ட்டு முக்கியம். விவசாயம் மட்டும்தான். இல்லைன்னா இந்த உலகமே வேஸ்ட்டு. என்னத்தான் சாப்பிடுவா? சப்பாத்தி சாப்பிடுவியா? அதுவும் விவசாயம் தான். சப்பாத்தி சரி, சப்பாத்தி வேணாம், பீஸா பர்கருன்ட்டு அந்த மைதா மாவில் அந்த வித்தியாசமான இப்போ ஏதாவது பிளாஸ்டிக் அடிச்சு அதெல்லாம் சாப்பிட்ருவியா நீ? விவசாயம் பண்ணால் மட்டும்தான். விவசாயம் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது உனக்கு. நல்லா புரிஞ்சுக்கிங்க ஃபஸ்ட்டு. விவசாயத்தை காக்கணும். வர கவர்மெண்ட், எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் சரி, விவசாயத்தை காக்கிற மாதிரி ஒரு நல்ல கவர்மெண்ட்டாக கடவுள் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். பாய் நண்பர்களே.